எனதருமை கும்பம் ராசி கும்பம் லக்னம் சகோதர சகோதரிகளும் மற்றும் அனைவரும் நமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்து வீடியோக்களை முழுமையாக பார்த்து லைக் கமெண்ட் ஷேர் செய்து பேராதரவு கொடுத்து கொண்டிருப்பதற்கு கோடான கோடி நன்றிகள் வணக்கங்கள். கும்பம் ராசிக்காரர்களாகிய உங்களுக்கு இன்று முதல் வருகின்ற 2024 march மாதம் 26ஆம் தேதி வரையிலான வார பலன்கள். இந்த வாரம் உங்களுக்கு புதிய யோகங்கள் நிறைந்து கிடைக்கக்கூடிய காத்திருக்கும் மகிழ்ச்சிகளாக எந்தெந்த விஷயங்களெல்லாம் அமைகிறது என்று ஆழமாக ஆராய்ந்து பார்ப்போம் வாருங்கள். இந்த வாரத்தில் பலகிரக நிலைகள் உங்களுக்கு நல்லபல அதிர்ஷ்ட முன்னேற்ற மாறுதல்களை நிறைந்து கொடுக்கக்கூடிய வலுவான அமைப்பிற்கு மாறுகின்றன. இது கண்டிப்பாக பல்வேறு வகைகளில் மாற்றங்களையும் புதிய யோகங்களையும் வளர்ச்சிகளையும் முன்னேற்றங்களையும் ஏற்படுத்திக் கொடுக்கக்கூடிய மிகச்சிறந்த அமைப்பாக கருதப்படுகிறது. கும்பம் ராசிக்காரர்களாகிய உங்களுக்கு கிரகங்களிலேயே முழுமையான சுபகிரகமாக தோஷமற்ற கிரகமாக இருக்கக்கூடிய குருபகவான் உங்களுடைய ராசிக்கு மூன்றாமிடமான முயற்சி தைரிய வீரிய பராக்கிரம வெற்றி சகாயஸ்தானத்தில் பயணித்துக் கொண்டிருந்தாலும் ராசிக்கு மூன்றாமிடத்தில் தன்னுடைய பயணகாலகட்டத்தை கிட்டத்தட்ட முடிக்கும் தருவாயிலுள்ளார். எனவே இனி மதிநுட்பத்துடன் குதூகுலமும் கொண்டாட்டமும் மகத்தான முன்னேற்றங்களும் நிறைந்து கிடைப்பதற்கான வாய்ப்புகளும் யோகங்களும் கும்பம் ராசிக்காரர்களாகிய உங்களுக்கு உருவாகியுள்ளது என்பதை தெளிவாகவும் துல்லியமாகவும் பெருங்கொண்ட கிரகங்களுக்கெல்லாம் தலைவனான குருபகவான் உறுதி செய்கிறார். குருவின் அமைப்பு காரணமாக குடும்ப ரீதியாக பல்வேறு வகையான சுப பலன்கள் நிறைந்து கிடைக்கக்கூடிய அற்புதமான அருமையான மிகச்சிறந்த அமைப்பாகவும் திட்டமிடக்கூடிய காரியங்கள் அனைத்திலும் வெற்றி வாய்ப்புகளும் முன்னேற்றங்களும் நிறைந்து கிடைக்கக்கூடிய யோகங்கள் உண்டு என்பதை குருபகவான் தெளிவாக எடுத்துக்காட்டுகிறார். பல்வேறு வகைகளில் மனதில் கஷ்டங்களும் பிரச்சனைகளும் போராட்டங்களும் இருந்து வந்த நிலையில் நல்லபல மாற்றங்களை சந்திப்பதற்கான வாய்ப்புகளையும் பல்வேறு வகைகளில் யோகங்களையும் குருபகவான் ஏற்படுத்திக் கொடுக்கிறார். ஏனெனில் இந்த வார காலகட்டத்தில் குருசந்திரயோகமானது ஏற்படுகிறது என்பது மட்டுமில்லாமல் சந்திரனின் அமைப்பு காரணமாக நீங்கள் எந்த காரியத்தை கையில் எடுத்தாலும் பிரச்சனைகளில்லாமல் மிகச்சிறப்பாக செய்து முடிக்கக்கூடிய யோகங்கள் கண்டிப்பாக உண்டு. இந்த வார காலகட்டத்தில் உங்களுக்கு சுகபோகங்களை கொடுக்கக்கூடிய உங்களுடைய ஆசைகளை நிறைவேற்றக்கூடிய சுகாதிபதியான சுக்கிரன் மற்றும் கிரகங்களுக்கெல்லாம் தளபதியான சேனாதிபதியான பூமிகாரகரான மங்களக்காரரான செவ்வாய் பகவானும் இணைவதால் சுக்கிரமங்கல யோகங்களையும் கல்விகாரகரான புத்திகாரகரான வித்தைகாரகரான வித்யாகாரகரான புதன் மற்றும் முதன்மை கிரகமான கிரகங்களின் பிறப்பிடமான ராஜகிரகமான உஷ்ணகிரகமான சூரியன் போன்ற கிரகங்களின் இணைவு காரணமாக சூரிய புதனாதிபத்தியோகமும் நிறைந்து கிடைக்கக்கூடிய அற்புதமான அருமையான மிகச்சிறப்பான காலகட்டமாக கண்டிப்பாக கும்பம் ராசிக்காரர்களாகிய உங்களுக்கு இந்த வார காலகட்டம் அமைகிறது. முழுமையான சுபகிரகமாக இருக்கக்கூடிய குருபகவான் மிகவும் வலுவாக ராசிக்கு மூன்றில் சஞ்சரிக்கக்கூடிய இந்த தருணத்தில் நல்லபல அதிர்ஷ்ட முன்னேற்ற மாறுதல்களுக்கு வித்திடக்கூடிய வாய்ப்புகளை கண்டிப்பாக கும்பம் ராசிக்காரர்களாகிய உங்களுக்கு குருபகவான் ஏற்படுத்திக் கொடுக்கிறார். எனவே ஆரோக்கிய தொல்லைகள் உள்பட பல்வேறு விதமான சிரமங்கள் சிக்கல்கள் பிரச்சனைகள் கஷ்டங்கள் விலகும். குடும்பத்தில் உறவினர்களோடு சேர்ந்திருக்க நேரத்தை ஒதுக்க முடியாமல் கஷ்டப்பட்டு கொண்டிருந்த சூழ்நிலைகளில் மாற்றங்களை சந்தித்து நல்ல முன்னேற்றங்களும் உறவுகள் பலப்படக்கூடிய ஒரு இனிப்பான காலகட்டமாக இந்த வார காலகட்டம் அமைகிறது என்பதை குருபகவான் தெளிவாகவும் துல்லியமாகவும் உறுதி செய்கிறார்.
நினைத்த காரியங்களை நினைத்த நேரத்தில் கனகச்சிதமாக செய்து முடிக்கக்கூடிய யோகங்களும் எதிர்பார்க்கக்கூடிய பல்வேறு வகையான சலுகைகள் நிறைந்து கிடைப்பதற்கான சூழ்நிலைகளும் குருவின் சஞ்சார அமைப்பு காரணமாக கண்டிப்பாக உண்டு. என்பது மட்டுமில்லாமல் ராசிக்கு இரண்டாமிடமாகிய குடும்பஸ்தானம் வாக்குஸ்தானம் தனஸ்தானத்தில் ராகு பயணித்துக் கொண்டிருக்கக்கூடிய இந்த காலகட்டத்தில் அவருடன் சூரியன் மற்றும் புதன் போன்ற கிரகநிலைகள் இணைந்திருப்பதால் கண்டிப்பாக ராகு வாக்குஸ்தானத்தில் அமர்ந்திருப்பதால் ஏற்படக்கூடிய பிரச்சனைகளும் பாதிப்புகளும் பெருமளவில் குறையும். பொதுவாக சூரியன் ராகு சேர்க்கை என்பது கண்டிப்பாக சாதகமற்ற ஒரு அமைப்பாகத்தான் கும்பம் ராசிக்காரர்களை பொறுத்தமட்டில் கருதப்படுகிறது. ஏனெனில் மிக முக்கியமாக சூரிய கிரகணம் சந்திர கிரகணம் அதன் காரணமாக ஏற்படக்கூடிய பாதிப்புகள் உள்ளிட்ட பலவற்றிற்கு மிக முக்கியமான அடிப்படையான ஒன்றாக கருதப்படுவது ராகுகேதுவின் பழிவாங்கும் நிகழ்வு காரணமாகதானென்று கருதப்படுகிறது. இப்படிப்பட்ட ராகுவுடன் சூரியன் இணைவது கண்டிப்பாக அவ்வளவு நல்ல பலன்களை கொடுக்கக்கூடிய கிரகமாறுதலாக கருத முடியாது. ஏனெனில் ராசிக்கு இரண்டாமிடமான குடும்பஸ்தானத்தில் தனஸ்தானத்தில் இந்த இணைவு ஏற்படுகிறது. பண புழக்கத்தில் தடைகள் ஏற்படலாம். குடும்பஸ்தானமாக இருப்பதால் குடும்ப உறவுகளில் மகிழ்ச்சி இல்லாத மனவருத்தங்களும் சங்கடங்களும் ஏற்படுவதற்கு ஒரு சூழ்நிலை உருவாகிறது. எனவே இந்த காலகட்டத்தில் சற்று விழிப்புணர்வுடன் அனைத்து விதமான பணிகளையும் கும்பம் ராசிக்காரர்களாகிய நீங்கள் கண்டிப்பாக எதிர்கொள்ள வேண்டிய ஒரு காலகட்டமாக கருதப்படுகிறது. ஏனெனில் தனக்குத்தானே எதிரி என்று சொல்லக்கூடிய வகையில் சில எதிர்பாராத நிகழ்வுகள் உங்களுக்கு ஏற்படுவதற்கான வாய்ப்புகளும் உள்ளது. ஆனால் அதே நேரத்தில் கிரகநிலைகளின் இணைவானது இரண்டாமிடமாகிய வாக்கு குடும்பம் தனஸ்தானத்தில் இணைவதால் கண்டிப்பாக மிகப்பெரிய அளவிற்கு பாதிப்புகள் ஏற்படாது. ஏனெனில் ராசிக்கு எட்டாமிடமான அஷ்டமஸ்தானம் சுயஸ்தானமென்று சொல்லக்கூடிய ஜென்மராசி போன்ற இடங்களில் மிகப்பெரிய அளவில் சிரமங்களை சந்திக்க வேண்டிய ஒரு சூழ்நிலை உருவாகும். இது போன்ற பாதிப்புகள் ஏற்படாத வகையில் நிகழக்கூடிய இந்த கிரகங்களின் இணைவானது ஒருவிதத்தில் நல்ல பலன்களை நிறைந்து கொடுக்கக்கூடிய அமைப்பாகத்தான் கும்பம் ராசிக்காரர்களாகிய உங்களுக்கு கருதப்படுகிறது. ஏனெனில் ஏழரைச்சனியின் நடுப்பகுதியாக ஜென்மராசியின் சஞ்சார காலகட்டத்தில் இருக்கக்கூடிய இந்த தருணத்தில் சற்று கூடுதல் கவனமும் விழிப்புணர்வும் இருக்க வேண்டும். என்றாலும் சில நன்மைகள் கிடைப்பதற்கான வாய்ப்புகள் இரண்டாமிடமாகிய குடும்ப தனஸ்தானத்தில் சூரியனும் புதனும் இணைந்து சூரிய புதனாதிபத்தியோகத்தை மிகவும் வலுவாக ஏற்படுத்திக் கொடுப்பது கண்டிப்பாக நன்மைகளை நிறைந்து கொடுக்கக்கூடிய ஒரு காலகட்டமாக கருதப்படுகிறது. எனவே பொருளாதார ரீதியாக நல்லபல அதிர்ஷ்ட முன்னேற்ற வாய்ப்புகளும் யோகங்களும் உண்டு. புதிய ஒப்பந்தங்களும் நிறைந்து கிடைக்கும். மனதில் மகிழ்ச்சிகள் கிடைக்கக்கூடிய வகையில் புதிதாக வீடு, நிலம், சொத்து, பொன் பொருள், ஆடை ஆபரணங்கள், வீட்டுக்கு தேவையான பொருள்கள், வண்டி வாகனங்கள் போன்ற அசையும் அசையா சொத்துக்களை வாங்கி மகிழ்வதற்கான வாய்ப்புகளும் யோகங்களும் நிறைந்த ஒரு காலகட்டமாக கருதப்படுகிறது. புதிய இடம் வாங்கி புதிய வீடு கட்டி அதில் குடியேறுவதற்கான யோகங்களும் இந்த காலகட்டத்தில் உருவாகிறது. ஏழரை சனியின் நடுப்பகுதியாக இருந்தாலும் கூட அவருடைய மதிநுட்பத்தை பயன்படுத்தி மிகச்சிறப்பாக உங்களுடைய இலக்கை அடைவதற்கான வாய்ப்புகளும் யோகங்களும் சந்தர்ப்பங்களும் இந்த காலகட்டத்தில் கண்டிப்பாக கும்பம் ராசிக்காரர்களாகிய உங்களுக்கு உண்டு என்பதை உங்களுடைய ராசிக்கு இரண்டாமிடமாகிய தனஸ்தானத்தில் சஞ்சரிக்கக்கூடிய இந்த கிரகநிலைகள் உறுதி செய்கின்றன.
சந்திரனும் தொட்டகாரியங்கள் அனைத்தையும் வெற்றிகரமாக மாற்றிக் கொடுக்கக்கூடிய வலுவான அமைப்பில் சஞ்சரிக்கிறார். இப்படி பல கிரகநிலைகள் சாதகமாக இருந்தாலும் கூட கண்டிப்பாக சாதகமற்ற அமைப்பாக பார்க்கப்படுவது உங்களுடைய ராசியின் அதிபதியாக இருக்கக்கூடிய சனிபகவான் உங்களுடைய சுயஸ்தானம் என்று சொல்லக்கூடிய ஜென்மராசியில் ஆட்சி பலன் பெற்றிருப்பது. ஒருவகையில் ராசியின் அதிபதியாக இருப்பதால் சில சிரமங்கள் தவிர்க்கப்பட்டாலும் கூட அவருடன் அவருடைய பகைகிரகமாக இருக்கக்கூடிய மங்களக்காரரான செவ்வாய் பகவான் இணைந்து இருப்பதால் பல்வேறு வகையான தடைகளை சந்திப்பதற்கான வாய்ப்பு இந்த காலகட்டத்தில் உருவாகிறது. மனக்குழப்பங்கள் ஏற்படுவதோடு எந்த ஒரு காரியத்தையும் மனநிறைவுடன் செய்ய முடியாமல் பல்வேறு வகையிலான பிரச்சனைகளையும் தொல்லைகளையும் உடன் பிறந்தவர்களால் தேவையில்லாத சண்டை சச்சரவுகளை சந்திப்பதற்கான சாத்தியக்கூறுகள் இருக்கிறது. எனவே இந்த காலகட்டத்தில் பல்வேறு விஷயங்களில் அங்கீகாரம் கிடைக்காமல் தடைகளையும் தாமதங்களையும் சந்திக்கக்கூடிய ஒரு சூழல்களை சனி மற்றும் செவ்வாயின் அமைப்பு காரணமாக உண்டு. ஆனால் அதே நேரத்தில் ஜென்மராசியில் ராசியின் அதிபதியான சனியின் நட்புகிரகமாக இருக்கக்கூடிய சுக்கிரன் பயணித்துக் கொண்டிருப்பதால் அவர் செவ்வாயுடன் இணைந்து பயணித்துக் கொண்டிருப்பதால் சுக்கிரமங்கள யோகத்தை கண்டிப்பாக உருவாக்கி கொடுக்கிறார். எனவே இந்த வார காலகட்டத்தில் சனியுடன் இணைந்து இருப்பதால் விபரீத சுக்கிரமங்கள யோகமானது ஏற்படுகிறது. எனவே நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய சுப நிகழ்வுகள் தடைகளும் தாமதங்களும் இல்லாமல் மிகச்சிறப்பாக நடைபெறுவதற்கான யோகங்களும் உண்டு. கலைத்துறை ரீதியான பணிகளில் ஏமாற்றமே மிஞ்சிய ஒரு சூழ்நிலையில் நல்லபல அதிர்ஷ்ட முன்னேற்ற மாறுதல்கள் நிறைந்து கிடைக்கக்கூடிய ஒரு அற்புதமான அருமையான காலகட்டமாக மாறுகிறது என்பதை தெளிவாகவும் துல்லியமாகவும் உறுதி செய்கிறார். சிறு சிறு பணிகளில் ஏற்பட்ட தடைகளை நிவர்த்தி செய்து நல்ல வளர்ச்சிகளையும் முன்னேற்றங்களையும் பெறக்கூடிய அமைப்பாக சுக்கிரன் மாற்றிக் கொடுக்கிறார். அரசியல் சார்ந்த பணிகளில் இந்த காலகட்டத்தில் நீங்கள் முயற்சி செய்யக்கூடிய காரியங்கள் அனைத்திலும் வெற்றிகள் கிடைப்பதற்கான யோகங்களும் சரியான முறையில் ஒரு விஷயத்தை கடைபிடித்து செயல்படுவதற்கான வாய்ப்புகளும் யோகங்களும் சூழ்நிலைகளும் உருவாகக்கூடிய மிகச்சிறந்த அற்புதமான அருமையான காலகட்டமாக இந்த வார காலகட்டம் அமைந்துள்ளது என்பதை தெளிவாகவும் துல்லியமாகவும் சுக்கிரன் உறுதி செய்கிறார். எனவே சுக்கிரனின் அமைப்பு காரணமாக சனி மற்றும் செவ்வாயின் இணைவால் ஏற்படக்கூடிய பாதிப்புகள் கண்டிப்பாக குறைந்து மறையக்கூடிய அற்புதமான காலகட்டமாக தான் இந்த வார காலகட்டம் கருதப்படுகிறது. இருந்தாலும் கூட சுக்கிரன் வலுவாக சஞ்சரிக்கக்கூடிய இந்த காலகட்டத்தில் கூட சில தடைகளை சந்திப்பதற்கான ஒரு சூழ்நிலை உருவாகலாம். எனவே எந்த பணியை செய்தாலும் எடுத்தோம் கவிழ்த்தோம் என்று செய்யாமல் அதனின் தாக்கத்தை ஆராய்ந்து அதற்கு ஏற்றாற்போல் செயல்படுவது கண்டிப்பாக நல்லபல அதிர்ஷ்ட முன்னேற்ற மாற்றங்களுக்கு அடித்தளமிடக்கூடிய வகையில் அமையும். இந்த காலகட்டத்தில் முதன்மை கிரகமான சூரியன் உங்களுடைய சுயஸ்தானத்தை ஜென்மராசியை விட்டு விலகி இரண்டாமிடமான தனஸ்தானத்தில் பயணித்துக் கொண்டிருப்பதால் நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய அரசாங்க சலுகைகள் உள்பட பல்வேறு விஷயங்களில் அலைச்சல்களும் சிரமங்களுமில்லாமல் எளிதாக வெற்றிகரமாக முடிக்கக்கூடிய ஒரு தித்திப்பான தருணமாக இந்த வாரம் அமைகிறது என்பதை கும்பம் ராசிக்காரர்களாகிய உங்களுக்கு உறுதி செய்கிறார். இருப்பினும் இந்த காலகட்டத்தில் விரய செலவுகள் ஏற்படுவதற்கான வாய்ப்பு இருக்கிறது. ஏனெனில் செவ்வாய் மற்றும் சனியின் சேர்க்கை மட்டுமில்லாமல் சூரியன் மற்றும் ராகுவின் சேர்க்கை என இரண்டு சாதகமற்ற நிகழ்வுகள் நடைபெறுவதால் விரய செலவுகளை கும்பம் ராசிக்காரர்களாகிய நீங்கள் அதிகமாக சந்திப்பதற்கான ஒரு சூழ்நிலை உருவாகலாம்.
எனவே இந்த காலகட்டத்தில் அவற்றை தவிர்க்க வேண்டுமென்றால் கண்டிப்பாக இந்த காலகட்டத்தில் குடும்பத்துடன் ஆன்மீக சுற்றுலா அல்லது சுற்றுலாவை மேற்கொள்ளுங்கள். அப்படி சுற்றுலாக்களை மேற்கொள்வதால் மனதிற்கு புதிய உற்சாகமும் தெம்பும் கிடைக்கும். அதோடு மட்டுமில்லாமல் விரய செலவுகளும் சுப விரயங்களாக மாறி பல சங்கடங்கள் மறைந்து வாழ்க்கையில் மகிழ்ச்சியும் இன்பமும் ஏற்படுவதற்கு வாய்ப்புகளும் யோகங்களும் கண்டிப்பாக கும்பம் ராசிக்காரர்களாகிய உங்களுக்கு நிறைந்து கிடைக்கிறது என்பதில் சந்தேகமில்லை என்பதை கிரகநிலைகள் உறுதி செய்கின்றன.